Chennai Merina கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் மணல் பரப்பில் சென்று கடலை ரசிக்க ஏதுவாக அமைக்கப்பட்ட சிறப்பு பாதை சிதிலமடைந்து காணப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் வினோத் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
Chennai Merina கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் Merina கடற்கரையில் உள்ள கடலை ரசிக்கும் வகையில், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக மரப்பலகையால் ஆன நடப்பாதைகள் என்பது கடந்த 2022ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த நடைபாதைக்காக சுமார் 1 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இந்த நடைபாதை என்பது அமைக்கப்பட்டது. இந்த நடைபாதையில் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், அதாவது குழந்தை பெற்றெடுத்த பெண்மணிகள் செல்லக்கூடிய வகையில் இந்த மாற்றுப்பாதை, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக இந்த நடைபாதை என்பது அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த நடைபாதை என்பது தற்பொழுது ஒரு சுகாதாரமற்ற முறையிலும், அதாவது இடிந்து விழும் நிலைமையிலும், அதாவது அங்கும் இங்கும் ஆடும் நிலைமையிலும் இருப்பதாக ஒரு புகாரானது எழுந்திருந்தது. அந்த வகையில் நாம் தற்பொழுது வந்து நின்று இந்த பகுதியில் இந்த மரப்பாதை எப்படி இருப்பது என்று நம்ம ஆராய்ச்சி செய்த போது, அதாவது கள ஆய்வு மேற்கொண்ட போது இதில் பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைத்தது. அதாவது இந்த மரப்பாதைகள் முழுவதுமே உடைந்து சிதலமடைந்து காணப்படுகிறது. இந்த பாதைகள், அதாவது பாதைகளை நடந்து செல்லும் பொழுது அதாவது ஓரத்தில் இருக்கக்கூடிய பலகைகள் அனைத்தும் உடைந்து கீழே விழுந்து கிடக்கின்றது. அந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. அதே சமயம் இந்த பாதையை முழுவதும் இந்த சுத்தம் என்பதே கிடையாது. அதாவது மாநகராட்சி அதிகாரிகள் இந்த பகுதியில் சுத்தம் என்பதை செய்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பலகை முழுவதும், அதாவது இந்த கீழே அமைக்கப்பட்டுள்ள அந்த மரப்பாதைகள் கூட மேலும் கீழுமாக, அதாவது பெயர்ந்து மேலும் கீழுமாக இருக்கின்றது. இதில் நம்ம மாற்றுத்திறனாளிகள் வாகனத்தை இயக்கும் போது கூட அதனால் விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் அதிகளவு வாய்ப்பு ஏற்படக்கூடியதாக தான் இருக்கிறது. இந்த பகுதியில் இது தொடர்ந்து இது மாதிரியான அவலங்களே இந்த பாதையில் ஏற்பட்டு வருகிறது. அதாவது 2022ஆம் ஆண்டு இந்த பாதையானது அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த பாதை தற்பொழுது ஒரு செயலற்ற நிலையில் இருப்பது ஒரு வேதனைக்குரிய காட்சிகளாகவே இருக்கிறது. அதாவது 1 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அமைக்கப்பட்ட இந்த பாதை தற்பொழுது பயனில்லாமல் இருக்கிறது. இந்த பாதை 3 மீட்டர் அகலம், 380 மீட்டர் தூரம் என அமைக்கப்பட்ட இந்த பாதை முற்றிலுமாக முடங்கி போய் இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பகுதியில் வந்து நின்று இந்த பகுதியில் நாம் பார்த்தபோது இது ஒரு தகுதியற்ற ஒரு பாதையாகவே தற்பொழுது இருக்கிறது. இதனை உடனடியாக சீரமைத்து இது வந்து மாற்றுத்திறனாளிகளும் குழந்தை பெற்ற பெண்மணிகளும், அதாவது முதியோர்களும் இந்த பாதையை பயன்படுத்தும் வகையில் இந்த பாதையை சீரமைத்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வலுத்திருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் வினோத்.